ஸ்ரீ சாய்ராம். நிறைய கடன் இருக்கு, கடனை எப்படி அடைக்க போறோம்னே தெரியல, திண்டாடின்னு இருக்கோம், வருமானமும் இல்லை அப்படின்னாக்கா நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கரெக்டா வந்து ஒண்ணுல இருந்து ஒன்றரை அந்த டயத்துல வந்து ஓ, நீங்க யாருக்கு கடன் கொடுக்கணுமோ அவங்களுக்கு வந்து ஒரு பத்து ரூபாயாவது ரிட்டர்ன் பண்ணுங்க. ஹண்ட்ரட் இல்ல அவரோட பேரை சொல்லி அந்த பணத்தை எடுத்து தனியா எடுத்து வச்சிருங்க ஒரு கவர்ல போட்டு. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பணத்தை வந்து ஃபாஸ்டா திருப்பி கொடுக்கறதுக்கான வழி வழிவகைகள் எல்லாம் வந்து உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்கும். இனிமேல டிப்ஸ் வேணும்னா mala shan YouTube channel subscribe பண்ணி பாருங்க, ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்க. அதோட உங்களுக்கு ஏதாவது ஆன்மீக பொருள், சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் ஏதாவது வேணுமானா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க. ஸ்விட்ச் வேர்டு, மந்திரங்கள், ஆஹ், தேவதைகள் நம்பர் எல்லாமே இருக்கு. நான் எல்லாம் கத்துக் கொடுக்குறேன். பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வந்துடலாம். தவறான முடிவு எதுக்கும் போக வேண்டாம். HERBAL PRODUCTS தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு எதுக்காவது வேணும்னாலும், சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு, இன்னும் உடல் நலம் நல்லா இருக்கிறதுக்கு, மங்குக்கு, எல்லாத்துக்குமே என்கிட்ட HERBAL PRODUCTS இருக்கு. அது வேணும்னாலும் நீங்க என்ன காண்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.